ஏய் ஏய்
தண்ணி எத்திட்டாளா பாரு, எத்திட்டாளா பாரு.
தண்ணி எடுத்துட்டு
நூறு கூட தண்ணி ஊத்திட்டோமா, இருப்பது ஒரு குடம் தான்.
நல்லா
எங்கம்மா ஊத்த?
என் தலை மேல ஊத்துனேன்.
ஊத்துறா ஊத்துறா, பச்சா பச்சா.
ஆமாங்க, என் தலை மேல ஊத்துனேன்.
ஏய் போடுமா போடுமாடா போடுமா. இனி கிருஷ்ணால் ஊத்துறா, நாளைக்கு டீசல் ஊத்துவா, அதுக்கு எதாவது பெட்ரோல் ஊற்றி உனக்கு கொளுத்திடுவான்.
ஆ
அப்படி சித்தி ஜாலியா இருக்காது, ஓப்பன் சாவா.
ஏ ஜாபே போடா.
ஏ தேவடியா அவ உக்காந்தே துண்ணுந்தால இப்ப வேலை செய்ய சொன்னோடனே என்ன நோ பண்றாவோ.
ஆ விடு விடு, ஏ விடுறா, ஏய் விடுறா.
ஏய் ஆடி நான் யார் தெரியுமா உனக்கு? யார் தெரியுமா நானு?
யாரு?
உனக்கு சித்தப்பா மாதிரி. ஆமா, இந்த அம்மா உனக்கு என்ன வேணும்?
ஏன் ஏன் என்ன
சித்தி.
அப்ப நான் சித்தப்பா.
தொடப்ப காட்ட புரிஞ்சுக்கோ.
அச்சா கூட பரவாயில்ல, ட்ரை பண்ணி
இப்ப ரூட் எங்க ஓடுற மாதிரி? அதான் கொண்ட வண்டி வழியா தான் குப்பையை சண்டை போடலாம்.
சாணி இருந்தா ஆ வச்சுக்க போலுக்குண்டு
வச்சுக்கின்னு தான் போனோம். எப்படி வா கணிக்காத, அப்படி வா. பத்திக்கு எரியுது உன்னை பார்த்தாவே எனக்கு.
எரிதா என் கை ரொம்ப நாள் சில்லுன்னு இருக்குது, வச்சு எடுத்துக்கிட்டா.
ஆ ஓ இங்க வாங்க, நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
ஐயோ வாய் சும்மா கதா போறான், யாராவது சொல்லிட்டு ஓத வாங்கி கிடக்குறாங்க.
யாரு தாத்தா பாட்டி?
ஐயோ
ஐயோ ஏ வாய் மூடு.
போடி சும்மா இருந்தா தானே யாராவது சொல்லிட்டு ஓத வாங்கி கிடக்குறான்.
ஐயோன்னு சொல்ல கொடுத்து எனக்கு. யார் தாத்தா பாட்டி?
ஆயா சொல்லக்கூடாது.
எங்க வராங்க தாத்தா பாட்டி? ஆனா என்ன
ஆ இதே போத்தான் அந்த தவுகளும் பாம்பு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். தவுகளுக்கு எடுத்து பாம்புக்கு தெரியாதுமான்னு போய் கிடக்குது. இது சும்மா இருக்காது, வாய் வச்சுக்கணும் லோபுக்குன்னு முழுங்கிடும். அது மாதிரி தான் இந்த தெவிடியாக்கிறாளா சும்மா இருக்கிறாளா? கடவுள் கடவுள் நீ கடவுள்.
ஓ அப்படி நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க.
அம்மா இல்லை ஒன்று ஒன்று கேட்குறேன், இந்த புடவை என்னத்துக்கு கட்டுறீங்க?
அரிசி வேணும். என்னடா மானத்துக்கு தான் துணி கட்டுறோம்.
அது பிரச்சனை என்ன மானத்துக்கா?
மானம் இல்லடா, அது வானம்.
ஆ ஆ
இது அடக்கமா இருக்கணும், யாரும் பார்க்க கூடாது.
ஓ நீங்கள் அடக்கமாக இருக்கணும். அது இல்லை, அதை நம்ம அதை என்ன என்ன ஜாக்கெட் ஜாக்கி கிட்ட சொல்லுவாங்க, அதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு போடுங்க.
ஆமா தெரியக்கூடாது. ஆ
எதுவுமே தெரியல உங்களுக்கு, ஒன்றும் தெரியல. ஆ
எதுன்னு தெரியுது டாடி?
ஆ ஒன்றும் தெரியாது, எதுவுமே தெரியாதா? சிசி கிடக்குறாங்க பார்த்துக்கின்னு, என்னவோ ஒன்று போட்டுக்கின்னு மேலே
ஏ இது ஒரு அடக்கமான துணி தான் இதுல.
எது இது அப்படியே தெரிஞ்சு எனக்கு
ஆமா உனக்கு தெரியும்.
நேரம் வீண்டு இருப்பேன் நான் கீழே உத்து பார்த்துனேன்,
ஏன் அதான் என்ன சொல்லுவாங்க, இரண்டவங்க கண்ணுக்கு
மிரண்டதெல்லாம் பேயின்னுவாங்க.
அந்த மாதிரி தான். அதனால எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு.
சரி சரி எப்படி?
சாப்பாடு எப்ப நம்ம செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்து நேரா மிஷினுக்கு போறாங்க.
என்னடா சவுண்ட் இது?
அது நெல்லு காலி ஆகி போச்சுன்னு காட்டுறதுக்கு ரைஸ் மில்ல.
ஆ
ஆனால் மூணு மரக்கா நெல் நாங்கள் நிறுத்திடுவோம்.
மூணு மரக்கா.
ஆமாம், அப்படியே அமைக்கிடுவோம் ஒரு மூட்டையில். நான் மிஷின் வச்சிருந்தப்போ அப்படியே அரிசிக்கினே வரும், அரிசிக்கினே வரும்.
சரி.
லாஸ்ட்டு மூணு மரக்கா இருக்க சொல்ல தான் காட்டுவோம்.
அம்மோ
அப்படின்னா காலி ஆகி போச்சுன்னு அர்த்தம். அவங்க எடுத்துன்னு போயினே இருப்பாங்க. நான் நிறுத்திட்டு அப்புறம்
சீ,
இதெல்லாம் டெக்னிக் உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு.
இதெல்லாம் ஒரு வேலை. அப்படி இந்த காலத்துல அந்த மாதிரிலாம் செய்யறாங்களா? அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது.
ஆமாம் ஆமாம்.
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க.
எவ்வளோ ஒரு களம்
பன்னிரெண்டு மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா ஏன் வரல?
ஒல்லா.
எங்க வீட்டுக்கார வழக்கம் இருக்கு பாருங்க, எத்தனை குத்து.
ஆ மோ எஜமா உலக துணு உன் உரல குத்தணுமா?
ஆமா,
எங்கிட்டு குத்தா உலக்குக்குது. என் முண்டாட்டி உரல காட்ட மாட்டேன்றான். உன் உரல காட்டு, நான் குத்திக்கிறேன்.
எங்கடா வரல?
ஐயோ ஐயோ ஐயோ
எங்க உலக எத்த போய் எத்தா.
அப்பா. ஆனா உண்மையிலே சொல்றேன், இந்த உலகையில மாவு இடிக்கிறவங்க பாவு இடுப்பு எப்படி ஆகும்?
ஏன் ஏன்
எவ்வளோ வெயிட்டாக தூக்கி போறான்.
ஓமா,
எப்படி இதை தாங்க முடியுமா?
இது பேர் என்ன சொல்லுவாங்க?
பூநூல்.
ஏய் ஒழுங்கா சொல்ற. ஏய் எப்பா நீ சொல்லாத விடு புட்ரி.
அதாம்மா பூநூல். ரெண்டுக்கு இது பேர், கீழே ஒன்று மேலே ஒன்று.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கணும்.
ஆ மாற்றி மாற்றி குத்துவாங்க ஸ்டைலாக.
ஏய் ஆ
ஏ குத்தத்தம்மா நெல் அடித்து குத்தத்தாவே சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு.
ஏய் டாபர்னா நீதான்டா.
தேவடியா அண்ணா, நீ தான் தேவடியா. சரி சரி, நீ என்ன பண்ண?
உனக்கு குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, பாக்குற வேலை.
எனக்கு உனக்கு அதே பண்ணு.
முன்னாடி வா.
அம்மாடி அம்மா.
விதியோ
ஏ இரு, குத்துவா ஒழுங்கா கரெக்டாக குத்து. ஆ சுத்தி கரெக்டாக புடி.
இல்லையா செய்தி விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ.
ஏன் அங்க தள்ளுற?
அதிபதி யோதி சரகளாண்டிட்ட அதிபதி யோதி சரசமாரோ பத்மவதியும் தீரோ வந்தேன் விதியோ.
அங்க தள்ளுற? ஐயோ என்னடா எம்மா?
அம்மா உன் மேல இருக்கிற கோத்தம் என் மேல காட்டம்மா, என் மேல காட்டா.
ஏ என்ன பண்ணா? என்ன என்ன பை?
அவ பழிக்கு பழி வாங்கிட்டான்.
கட்டு பையா கோணி பையா? Sorry sorry sorry.
போமா வர. நான் எவ்வளோ சீரியஸா பாரு, நீ காமெடி எடுத்து வர்ற.
என்ன பண்ணா
அவ கையை நேச்சு விட்டாமா, ரத்தம் சப்பா.
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ஐயோ என் கையை நேச்சு விட்டாலே நாளைக்கு என் சாமான குத்தி எப்படி வேலை செய்வேன்?
அதனால என்ன வேலை
நாளைக்கு அண்டை வெட்டணும் மம்டி நான் எப்படி எடுப்பேன்?
அதுக்கு?
ஒரு வாரம் லீவு.
ஏ போட தண்ணிய இப்படி வாடி, இப்படி அம்மா அம்மாலாம் என்ன இப்படி வா, அவன் கை குதிரை இருக்கிற வேலையார் செய்வா?
தெரியாம பட்டுடுச்சுமா.
தெரியாம எப்படி போடும்? இது கூட சரி தெரியல. உன் கையை வையாங்க, உன் கையை வைக்கிற இப்போ வையாங்க, இன்னும் முன்னாடி போ.
அவன் என் கை நெஞ்சு விட்டாவா, நெஞ்சு விட்டாவா, அவன் என் கை நெஞ்சு விட்டாவா, நெஞ்சு விட்டா,
சரி கடிக்கிறேன்.
நெஞ்சு விட்டா என் கை நெஞ்சு.
ஏய், அவ அந்த கை தானே குத்தனா?
ஆமா மோ, இந்த வெள்ளை சப்பிந்தா வேலை தேஞ்சு விடுவோம்.
எந்த கை என்ன?
அதுதான் ரெண்டு நாள் லீவ் விட்டு இது பற்றி இது சாப்பிங்க. நான் மோ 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 ஐயோ
லீவ் விட்டு லீவ் விட்டு எதுக்கு அந்த மாதிரி போ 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 போன்ற?
வலி.
என்ன வலி?
ஐயா வா
ஏய், என்னடி இவன் ரோதனை?
வலி
வலிக்கு ரொம்ப. நான் வாங்கல, நீ வாங்கல, இவன் வாங்கல, ரொம்ப உனக்கு வலிக்கும்.
நீ என்ன வலி நீ
போட, நான் அடிக்கிற விடுறா, அழாத. தோடப்ப காட்டு நடிக்கிற பச்சை சேருது.
என் காஞ்ச தெரியாதானே வச்சாதான் என்ன என்ன சொன்ன, நடிக்கிறேன்னு சொன்னல, அதனால தான் சிவாஜி செத்துட்டாரு.
ஏய், ஆமா. ஐயோ, எங்கன்னா ஓடி போடலான்னு நினைக்கிறேன்.
ஒருத்தா வர்ற என்ன இசுன்னு ஓடிட்டு ஆ பயப்படாத, நான் நல்லா பார்த்துக்குவேன்.
ஏய், நான் மோசமானவோ, நான் பார்க்கறதுக்கு தான் பொம்பளை, பச்சை பொறுக்கி.
ஏ ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? பச்சா தான் பொறுக்கியா?
போடா.
உள்ள போட்ட பொறி பொறி பயமாயி போச்சு உனக்கு. ஆ
ஏய், இங்க வாங்க. அரிசி எனக்கு சாப்பாடா இருக்கணும்.
ஆ
முக்கியம்
ஆ
முக்கியமா அடிச்சு ஆக்கி வைக்கிற, கோழி அடிச்சு குருமா வைக்கிற.
ஆமா.
அப்புறமா என்ன பண்ற? கோழி அடிச்சு குருமா
ஆ ஆடு ஆடு
போடா. முக்கியமா நீ என்ன பண்ற, ஏது பண்றியோ,
வீட்டை சுற்றி பேனு வைக்கிறேன்.
சொம்ப நிரப்ப தண்ணி நிரப்பி வைக்கிற, புரியுதா?
ஆமாம் ஆமாம், சரி சரி.
அரிசியா இருக்கணும்.
அம்மா அவ சாப்பாடு ஆக்கி வைக்கிட்டோம்.
ஆமா. ஆ ஆ
உனக்கு எனக்கு முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம், இப்போ முடியல கால் மணி நேரம்.
நான் ஒன்று சொல்லிட்டா, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
சொல்லு. மோ எதுமா, மோ எதுமா?
ஆஹா.
அம்மா, அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம், உன் வேர்வை துளி தம்பனா படிக்கும் இதிகாசம். உன்னை விட தெய்வம் இல்ல, உன்னை போல கோயில் இல்ல, சொந்த பந்தம் யாரும் இல்ல, சொல்லித்தர ஆளும் இல்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். வறுமைய கண்டதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்குன்னு எதையும் நீ சேர்த்ததில்லை. உடச்சி உடச்சி நீ ஓடானே, எழுத படிக்க நீ ஏடானே. உடச்சி உடச்சி நீ ஓடானே, எழுத படிக்க நீ ஏடானே. அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்னால மரமாலாக்கின போராளி. அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்னால மரமாலாக்கின போராளி. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தம்பனா படிக்கும் இதிகாசம். உன்னை விட தெய்வம் இல்ல, உன்னை போல கோயில் இல்ல, சொந்த பந்தம் யாரும் இல்ல, சொல்லித்தர யாரும் இல்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பா.
நீ நான் சாப்பாடு செய்து என்னத்துக்கு நாய்க்கு நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி புத்து.
ஏன்
உன் பொண்ணு சமையல் பெருங்காய் வாசம் தூக்குது, எனக்கே சாப்பிடலாமான்னு தோணுது.
எல்லாம் நான் சொல்லி கொடுத்தது.
என்ன அத்தை சொல்லிவிட்டேன். இப்போது எங்கம்மா கை கை கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
வீடனா
பீடம் என்றால் பட்டசு. இப்போது போட்டு விட்டார்கள், இலை போட்டு கொண்டிருக்கிறார்கள்.
எம்மா
இப்போது இலையில் தண்ணி, அம்மா இலையில் ஏம்மா தண்ணி தெளிக்கிறாங்க?
ஆ
இருமா, ஆ ஏன்னா சொல்லு.
எனக்கு தெரியும். அது வந்து பாரம்பரியமா அப்பொழுதே செய்யக்கூடிய ஒரு வேலை.
அப்படி கிடையாது.
ஆ ஏன்
இலையில ஏன் தண்ணி தெளிக்கிறாங்க எனக்கு தெரியும். ஏன்னா காக்காலாம் பேன் வச்சுருக்கோம் தொடங்கிதான்.
ஏய் எங்க பாரு, என்ன இப்படியா சாப்பாடு பரிமாற தெரியாதா?
இப்போது ஏதோ வாயில்லாத ஜீவன் கொட்டுது போல் கொட்டுகிறார்கள், கொட்டுகிறார்கள், ஊத்துகிறார்கள். இப்போது இவர்கள் மூஞ்சி பூச்சி கவுக்க போகிறார்கள்.
ஏய் என்ன குழம்பு இது?
சாம்பாருமா?
சாம்பார் எங்களுக்கு பிடிக்காத ஒரே இருக்கும் சாம்பார். அட்டுக்கேரி கோய்கறி பட்டா ஐயோ ஐயோ
ஏன் சாம்பார் எனக்கு பிடிக்காது, எப்படி சாப்பிடுறது?
என்ன வாயிலுதும். நீ உக்காந்துக்கிட்டு வேச்சுக்கு வந்து மாதிரி உக்காந்துங்கிற. இப்போது எங்க அம்மா கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
வர இரு வர. ஆமா நான் கொத்தனாரு.
இப்போது சணர போகிறார்கள்.
செனரா
சணர்னா சணரு. இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு. இப்போது வாய் கொட்ட போகிறார்கள்.
ஆமா ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையா ஜேசிபி வாயா லாரி. மா அவங்களுக்கு யாரா சொல்ல உக்காந்துங்கிறாங்க.
ஆமா ஆமா, முக்கியமா இது ஆடவர்கள் பார்க்கிறார்களே இல்லையோ, பெண்கள் தான் பார்க்கணும்.
ஓ ஐயா
ஆமா பெண்கள் தான் பார்க்க,
பெருமா
பெண்கள்
அக்கா
பெண்கள் தான் பா.
ஐயா
ஏய் என்ன ஆயா பெரியமா ஓ ஓன்றாடி.
ஓ கூப்பிட்டு சொன்ன
சரி சரி ஓகே. அப்படி எப்பா
டேய்
அப்படி ஏன் உங்களை பார்க்க சொல்றேன்னா, ஒரு பொம்பளையா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடு என்னை பார்த்து கத்துக்குங்க.
இப்படிதாம்மா இப்படிதான் ஒரு காலை பரப்பிக்கினா உக்காந்து சாப்பிட்டா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சினா அவ பக்கத்து வீடு போடுவா. சாப்பிடுமா மகாலட்சுமி இருக்கிற மகாலட்சுமி சோறு போட முடியல.
ஐயோ எக்காலம் அடிச்சிருக்கிறாடி இந்த பக்கம் ஒத்தியாவன்னு தெரியல.
ஏ மாட்டிக்கினாங்க. ஆ ஐயோ ஐயோ ஒரு வாய் அம்மா ஆ ஆ ஐயோ ஐயோ ஆ இந்த மாதிரி வாயா இந்த ஊர் ஏறி மாதிரியே இருக்குது வாய்.
ஏ கண்ணு வைக்காதடா. ம்
ஆமா ஆமா
ம்
சாப்பிடு நல்லா சாப்பிடு. வா வாங்க வா ஒன்று ஊற்றிக்குங்க வாங்க.
ம்
வாஜ வாஜரா? ஆ ஓ கட்டக்குத்து வாஜார். ஆ ஆ அவரு கட்டக்குத்து வாத்தியார். யாரு சொல்லு? கட்டை குத்து வாத்தியார். அவ்வளோதான். தெருக்கூத்து. ஐயோ என்னம்மா நாச்சு நாச்சு. ஐயோ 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 ஆ எங்கம்மா வாத்தி எடுக்கிறாங்கோ. எங்கம்மா வாத்தியார் சத்தியமா நான் இல்லப்பா நான் இல்லப்பா நான் இல்லப்பா நான் இல்லப்பா சத்தியமா நான் இல்லப்பா. யாரோ வந்து டீ எடுத்துட்டு வந்தாரு அவதாப்பா. எங்க மேல வாந்தி எடுக்க வச்சு ஆளு காணுமேப்பா. ஐயோ எங்க பேனாரோ பிங்கா.
தூங்கிறாரா?
அவுத்து அவுத்து.
என்ன
அதை உட்காந்துருக்காரு பாரு, மஞ்சள் மஞ்சள் கலர் சட்டை.
ஐயோ ஏன்
அம்மா மெதுவா மெதுவா பாஞ்சு எத்திட்டு இருக்கிறேன். உன் வயிற்றுல பேபி பாம்பு வாங்கிது.
என்னப்பா? ஆமா, யார் காரணம்?
பாம்பு இல்ல, குழந்தை வந்துங்குது. இதோ மஞ்சா சட்டை அவரு காரணம்.
அவருக்கு ஒண்ணுமே தெரியல.
இதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி தூங்கினா எப்படிடா?
தெரியாத மாதிரி மகாவிஷ்ணு மாதிரி தூங்கிறாரு அவரு. எதுவும் தெரியாத மகாவிஷ்ணு மாதிரி தூங்கிறாரு. ஆமா, நீ தூங்கி நின்ற கலையோ கலையோ என்று கழித்து விட்டார்.
ஆமா, இது எப்படி நடந்தது?
அதே டயாடில் தூங்கி விட்டார்.
ஆண்டவா, மூக்களை விட்டு நோண்டாத.
உன் மூக்க விட்டு நோண்டாவா?
நீ போன எங்கனா போயிட்டா
நோ போவாத, இதுவும் நமக்கு நல்லதான். இங்க வா சொல்றேன்.
எப்படி சொல்ற? ஆ
நீ நேரா நாளைக்கு காலைல நேராக கவர்மெண்ட் பஸ் போடு, டோக்கன் போட்டு வார வாரமாக செக் பண்ணாரு.
ஆ ஆ
ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்றா நிற்காத.
ஏன்
கவர்மெண்ட் நிறைய துட்டு தராங்க, நீ பாட்டு போட்டுக்கினாரு. துட்டு வாங்கி மற்ற வீட்டு கட்டிக்கலாம்.
ஏன் இதெல்லாம் சொல்லிங்கிற?
வாந்தி எடுத்துட்டு இருக்கிறியா?
வாந்தி எத்தனை மாசமா கத்துக்க வாந்தி எத்தல.
வேற என்ன?
இந்த சாப்பாட்டை தெருவில் போற தெருநாய் தின்னும்.
அதான் நீ துண்ணியே.
நான் தெருநாய்.
சாரி, ஓட்ட மாட்டாவ.
இந்த தெருநாய் சொல்ற இந்த சக்கால
எங்க அம்மாவுக்கு கம்பு தேனு பிடிக்குமா?
அடைக்கலம் என்று நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன். துண்ணவளவளோ சுகனவன் நானோ, அண்ணன் காட்டிய வழியம்மா, அன்பால் பிறந்தேன் சரியம்மா. ஆ, ஏனம்மா ஏன் என்னை அடித்து விட்டாய்? நான் என்ன பாவத்தை செய்தேன்?
எவ்வளோ தின்னவ எவ்வளோன்னு மரியாதையில பேசுற.
அது ஒரு வார்த்தை அம்மா, அது ஒரு வார்த்தை.
சரி விடு, சரி விடு, சரி விடுறா.
எதற்காக அடித்தாய்? ஏனப்பா எப்போது இப்போவா?
ஏ என்ன?
இல்லை, வார்த்தை இப்போது விட வேண்டுமா என்று கேட்டேன்.
ஆமா ஆமா, நான் என்ன சொல்றேன், அவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசியல.
அப்பா சொல்லுமா. ஏன் நல்ல மிக்சி வாங்கி வைக்குது, அதில் தான் நல்லா இருக்கும்.
ஏ அது இல்ல, அவ எனக்கு அடங்கல.
ஆ ஏன் நான் காலம் மாடாது அடங்கத்துக்கு. என்னம்மா பேசுற?
வேற என்னடா போடுறது?
உனக்கு மரியாதை கொடுன்னு சொல்லு.
அவர் ரெஸ்பெக்டடா பேச மாட்டேங்கிறா.
என்னது ரெக்கி செட்டாச்சு? என்ன சொல்ல?
ஒரு ரெஸ்பெக்டடா பேசல.
ரெசிப்டேடா? ஆயா அதுனா அது சொல்கிறாங்களே இதா என்ன ரெசிப்டே சாமி?
மரியாதையா மரியாதையாக பேசலாம்.
ஆ
ஆ ஆ அப்படி சொல்ல வந்தா உனக்கு தெரியுது, ஆயாவுக்கு தெரியுமா?
ஒரு மரியாதையா பேசலாமா?
ஆ இப்படி பேச இது எல்லாருக்கும் தெரியுமில்ல.
நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வர. ஏய்
அவன் வாந்தியே எடுக்கிறான்.
நான் அம்மா தானே? நான் யாரா?
ஆயா
ஆயால அம்மா, அப்பா அம்மா தான் சொன்ன அம்மா.
ஆயா ஆயா.
அப்படி நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வராரு.
ஏ
வந்தவன ரெண்டுல முடிவு நான் பார்க்கல.
ஒண்ணுல ரெண்டு ரெண்டு ஒன்று பார்த்தலாம்.
என் பேரைய மாத்திடுறேன்.
கோவிந்தமான வச்சிடலாம் வா.